Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 71 முதல் 77 வரை உள்ள நாமங்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ஜ்வாலா மாலினிகா ஆக்ஷிப்த வக்னி பிரகார மத்தியகாயை நமக என்பதாகும். ஜ்வாலா மாலினி சக்தியால் அமைக்கப்பட்ட அக்னி கோட்டையின் நடுவில் இருப்பவள். திதி நித்யா தேவிகளில் ஒருத்தியான ஜ்வாலா மாலினி அனல் பிழம்பையே மாலையாக அணிந்தவள். தேவியின் படைகளை எதிரிகளிடமிருந்து காக்க இவள் ஒரு நெருப்பு கோட்டையையே அமைத்து விட்டாள். அதன் நடுவில் இருந்தாள் அம்பிகை. அம்பிகையே நெருப்பாய் நின்று தனது சேனைகளை காத்தாள். அந்த நிலையில் அவளுக்கு ஜ்வாலா துர்கை என்ற பெயரும் உண்டு. நமது உடலில் உள்ள ஜாட்டராக்னி, தேவையான சூடு, எதிர்ப்பு சக்தி ஆகியவையே ஜ்வாலா மாலினி தத்துவமாக அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் பண்டசைன்ய வதோத்யுக்த சக்தி விக்ரம ஹர்ஷிதாயை நமக என்பதாகும். பண்டாசுரனின் சேனைகளை அழிப்பதில் ஈடுபட்ட சக்திகளின் வீரத்தினை கண்டு மகிழ்ச்சியடைந்தவள். பண்ட சைன்யம் என்பது நம்முள் இருக்கும் அறியாமையே ஆகும். ஞானம் அறியாமையை அழித்து வெற்றி பெறுவதைக் கண்டு அம்பிகை மகிழ்ச்சி எய்துகிறாள் என்பது இதன் கருத்தாக அமைகிறது. தொடரும் அடுத்த நாமம் ஓம் நித்யா பராக்கிரமாட்டோப நிரீக்ஷண சமுத்சுகாயை நமக என்பதாகும். நித்யா தேவிகளின் பராக்கிரமத்தை பார்ப்பதில் உற்சாகம் உள்ளவள். பண்டனின் படைத்தலைவர்கள் 15 பேர் போரிட வந்தனர். 15 நித்யா தேவிகளும் அவர்களுடன் போரிட்டு அவர்களை அழித்தனர். அதனை அம்பிகை ஆவலுடன் கண்டு மகிழ்ந்தாள். நம்முள் இருக்கும் ஆத்ம சக்திகளே நித்யா தேவிகள். அவை நம்முள் இருக்கும் தீய சக்திகளை எதிர்த்து வெல்வதைக் கண்டு அம்பிகை மகிழ்வாள். தொடரும் நாமம் ஓம் பண்டபுத்திர வதோத்யுக்த பாலா விக்ரம நந்திதாயை நமக என்பதாகும். பண்டனின் பிள்ளைகளை அழிப்பதில் முனைந்த பாலாதேவியின் வீரத்தை கண்டு மகிழ்ந்தவள். பண்டாசுரனின் 30 பிள்ளைகளும் போர்க்களம் புகுந்தனர். அவர்களை பாலாதேவி அழித்தாள். அதனை கண்ட அம்பிகை மகிழ்ந்தாள். இந்த பாலாதேவியையே நாம் பாலா திரிபுர சுந்தரி என்கிறோம். அம்பிகையின் மற்றொரு வடிவமான பாலா 7 வயது சிறுமியாக திகழ்பவள். இவளது மந்திரமே லகு ஸ்ரீவித்தை என்று போற்றப்படுகிறது.
அதனை 1 கோடி முறை ஜபித்தால் அனைத்து சித்திகளும் தாமே வந்தடையும் என்பர். குருமுகமாக அறிய வேண்டும். தேவியின் அங்க தேவதை பாலா, உப்பாங்க தேவதை அன்னபூர்ணா, பிரத்யங்கா தேவதை அஸ்வாரூடா. மும்மலங்களும் 10 இந்திரியங்களும் இணைந்து 30 வகையான குற்றங்களை செய்கின்றன. பிறர் மனைவியை கண்ணால் கண்டு ரசித்தால் என்ன? ஆணவத்தால் இப்படி எண்ணி கண் என்ற புலன் தவறு இழைக்கிறது. இப்படி நம்முள் உருவாகும் 30 குற்றங்களையும் அம்பிகை வழிபாட்டின் முதல் படியே அழித்து விடுகிறது. பாலாதேவி பண்டாசுரனின் புத்திரர்களை அழித்த வரலாறு இதனையே உணர்த்துகிறது. தொடரும் நாமம் ஓம் மந்திரின்யம்பா விரச்சித விஷங்க வத தோஷிதாயை நமக என்பதாகும். மந்திரினி தேவி விஷங்களை அழித்ததைக் கண்டு மகிழ்ந்தவள். பண்டாசுரன் ருத்ரனின் அருளால் தனது இடது தோளில் இருந்து விஷங்கனையும் வலது தோளில் இருந்து விசுக்ரனையும் படைத்தான். அவர்களை தனது சகோதரர்களாக போற்றினான். விஷங்கனை தனது அமைச்சனாகவும் விசுக்ரனை தனது படைத்தலைவனாகவும் நியமித்திருந்தான். பண்டனின் மந்திரியை ஸ்ரீ லலிதாம்பிகையின் மந்திரினி வதைத்தாள். விஷங்கன் கன்மமலத்தின் பிரதிநிதி. அறநெறிக்கு புறம்பான செயல்களை செய்ய தூண்டும் தீய சக்தியாகிய கன்மத்தை அம்பிகையின் மந்திர சக்தியாகிய ஷியாமலா தேவி அழிக்கிறாள் என்பது உட்கருத்தாக அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் விசுக்ர பிராணஹரண வாராகி வீரிய நந்திதாயை நமக என்பதாகும். விசுக்ரனை கொன்ற வாராகியின் வீரத்தை மெச்சுபவள். பண்டனின் மற்றொரு சகோதரனும் படைத்தலைவனுமாகிய விசுக்ரனை வாராகி தேவி வதைத்தாள். சுக்கிரன் என்றால் ஒளி என்று பொருள். ஒளிக்கு எதிரானது தமோகுணமாகிய இருள். அவ்வாறே விசுக்ரன் என்றால் வலிமைக்கு எதிரானவன் என்ற பொருளும் உண்டு. ஆக தமோகுணம், உள்மெலிவு ஆகியவற்றை ஆத்ம சக்தியாகிய தண்டநாதா வெற்றி கொள்கிறாள். விசுக்ர என்ற சொல்லுக்கு வி என்றால் அதிகமாக, ஷுக் என்றால் சோகத்தை, ர என்றால் கொணர்பவள். அதிக சோகத்தை கொணரும் தீய சக்தியின் வடிவு விசுக்ரன். அவனை அழித்தவள் தண்டநாதா தேவி என்று இங்கு அமைகிறது. இன்றைய நிகழ்வின் நிறைவாக வரும் நாமம் ஓம் காமேஸ்வர முகாலோக கல்பித்த ஸ்ரீ கணேஸ்வராயை நமக என்பதாகும்.
காமேஸ்வரனது முக தரிசனத்தால் கணேசனை பெற்றவள். விசுக்ரனை வாராகி தேவி வதைப்பதற்கு முன்னால் அவன் பல மாயங்களைச் செய்தான். அம்மாயச் செயல்களால் சக்தி சேனையின் வெற்றி தடைப்பட்டது. அந்த நிலையில் அம்பிகை அங்கிருந்த தனது கணவனான காமேஸ்வரனை தனது கண்ணால் நோக்கினாள். காமேஸ்வரனும் நோக்கினான். அவ்விரு அருட்பார்வைகளின் பயனாக ஸ்ரீ கணேஸ்வரன் தோன்றினான். திருக்கயிலையில் இருந்த ஓவிய மண்டபத்தில் சமஷ்டி பிரணவம் வெஷ்டி பிரணவம் ஆகிய இரண்டும் ஓவிய வடிவத்தில் இருந்தன. அவற்றை சிவசக்தி நோக்கிய பொழுது மகாகணபதி தோன்றினார் என்று கந்த புராணம் உரைக்கிறது. இங்கு சிவசக்தி தம்பதியரின் பார்வையின் சங்கமத்தில் ஸ்ரீ கணேசன் தோன்றியதாக உரைக்கின்றனர் வாக்தேவிகள். நாளையும் ஸ்ரீ லலிதாம்பிகையின் போர்க்கள வர்ணனை தொடரும். தானம், வேள்வி, தவம், கல்வி யாவும் தரணி மீது நிலை பெறச் செய்வாள். வானம் மூன்று மழை தரச் செய்வாள். மாறிலாத வளங்கள் கொடுப்பாள். மானம், வீரிய மாண்மை, நன்னேர்மை, வன்மை யாவும் வழங்குறச் செய்வாள். ஞானம் ஓங்கி வளர்ந்திடச் செய்வாள். நாம் விரும்பும் அம்பிகை நமக்கு அனைத்தும் தருவாள். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 71வது நாமம் முதல் 77வது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.